நீதிமன்றத்திற்குள் சீமான் சென்ற பொழுது தான் அழைக்காமல் ஏன் வந்தீர்கள் என்று நீதிபதி கேள்வி கேட்டதை தொடர்ந்து நீதிமன்றத்திலிருந்து வெளியே மீண்டும் சீமான் வந்திருக்கிறார்.
வேற வழி இல்லாம ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போனேன், கொட்டை எடுத்து அமிச்சிட்டாரா? இதுக்கு தான் மூடிக்கிட்டு இருக்கணுன்றது.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போன லவடிக்க பால் திருட்டு பையன்டா நீ.
அம்மா அம்மா ஜெயிலுக்கு போறோமா, மகராசனா போயிட்டு வாய்யா.
இந்த பொம்பளை தாண்டா முறத்துல புளிய வச்சுட்டு துரத்தி துரத்தி வித்தவா. இது துரத்தி துரத்தி முறத்தால புளி அடிச்ச பொம்பளை இதுதான்.
நாங்க சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இங்கிலீஷ், நாங்கள் வந்து கராத்தே கற்றுக்கிற போது பூரா அந்த சைனீஸ் படமாக தான் பார்ப்போம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அதில் வந்து மாஸ்டர்ஸ் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு ஏதோ பேசுவாங்க, ஏதோ பேசுவாங்க பேசுவாங்க. What master அது
என்ன சொல்றாரு? நீ யாருன்னு கேக்குற?
அதில் வந்து சொல்லுவான் what is your style அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன், தடையவே அடியாக்கிடுவேன். இப்போ குத்துறான்னு வச்சுக்கிறோங்க, இப்படி கை இப்படி வருது, நான் ஒரே குத்து. அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன்.
ஓ, இதெல்லாம் நடக்குமா?
என்ன நடக்குமாங்கிற?
அவன் அடிக்க நினைக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன். ஒரு பெரிய மாஸ்டர் சொல்றாரு, அந்த பெரிய மாஸ்டர் தான் நாங்க. புரியுதா உனக்கு?
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
அதாவது அது அதுதான் இங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
தரமான கல்வி, மருத்துவம், தூய குடிநீர் கிடைக்கணும், தரம் தடை தடையற்ற மின்சாரம் வரணும், நல்ல சாலை இருக்கணும், பாதை வசதி இருக்கணும்னா ஆட்சி மாறணும்.
எங்கெங்க கேக்குறான், கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தான் நீ சொல்லிட்டல்லப்ப.
நாங்கள் ஆள் மாற்றத்திற்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அல்ல, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் என்று முழக்கத்தை முன்வைக்க காரணம் அதுதான். உன் உயிருக்கு நிகரான உன் தாய்மொழி மீட்கப்படணும், காக்கப்படணும் என்றால் நாம் தமிழர் ஆட்சி வரணும். அந்த தமிழ் செத்து போயிருச்சு. தமிழன் நாட்டில் இல்லை, ஏட்டில் இல்லை, நாக்கில் இல்லை, எங்கும் இல்லை தமிழ். பயிற்று மொழி, பண்பாட்டு மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி எந்த இடத்திலும் இல்லை என் தாய்மொழி.
ஆனால் என் தாய்மொழி மறுபடி மீட்டுருவாக்கம் செய்து வாழ வேண்டும் என்றால் நாம் தமிழர் ஆட்சி வரணும்.
சும்மா தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு பணாத்தாதீங்க. தமிழன் வாழ்கன்னு சொல்லுங்க. தமிழன் வாழ்ந்தா தமிழ் தன்னை போல வாழ்ந்துரு.
தமிழ் இவங்க தண்ணி ஊத்தியா வளர்க்குறாங்க, அதை மிதிக்காம இருந்தா போதாதா? போயா தமிழ் வெங்காயம் வளர்க்கணும்டா.
தமிழ் கிடைத்தால், தமிழ் படித்தால் வேலை கிடைச்சிருமா சீமான்? தமிழ் படித்தால் சோறு கிடைச்சிருமா சீமான்? என் ஆட்சியில் தமிழ் படித்தால் தான் வேலையே கிடைக்கும்.
கைதட்ட மாட்டேங்கிறாங்க.
நீ தமிழ் எனக்கு வேலையின் சோறும் அல்ல, தமிழ் எனக்கு உயிர். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிறான் புரட்சி பாவலன். வெங்கொடுமை சாக்காற்றில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊரும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெங்குருதி தண்ணில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாங்கிறான்.
எதுக்கு வயக்காட்டுல எருமை மேய்க்கிற மாதிரி கத்துறீங்க? இதுல மெதுவா பேசினாலும் சத்தமா தான் கேட்கு.
என்ன அப்புறம் ஏன் சத்தமா பேசுற தமிழ் அப்படி? அத போய் என்ன நேயர்கள இன்றைய தினத்துல அவன் யாரு அந்த பையன் செத்தவங்க கையில வெத்தலா கொடுத்த மாதிரி பேசிட்டீங்க. சத்தமா பேசப்பா, சத்தம் ஓங்கி பேசு. எங்க கோட்பாடு ஒண்ணுதான், சத்தியத்தை பேசுவோம், சத்தமா பேசுவோம், உண்மையை பேசுவோம், உறக்க பேசுவோம்.
சரி, விதி உன்கிட்டயும் விளையாடுது.
அந்த தமிழ் மீட்கப்படணும். தமிழ்ங்கிறது என் முகம், என் முகவரி, என் அடையாளம், என் இலக்கியம், என் வரலாறு, என் பெருமை. உலகத்தில் எல்லாம் அவனவன் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறான். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிற மக்கள். அந்த தமிழ் மீட்சி வரணும், அது வாழணும்னா தமிழகத்தின் தமிழ் பெருமை தமிழ் வரணும்னா தமிழ் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஆட்சிக்கு வரணும்.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
தெரு கிடையாது, ஸ்ட்ரீட்டு, நிழற்சாலை கிடையாது, அவென்யூ, விரிவு கிடையாது, எக்ஸ்டென்ஷன், பிரிவு கிடையாது, செக்டர், குடியிருப்புகள் கிடையாது, காலனி, அடுக்ககம் கிடையாது, பிளாட்ஸ்.
Just miss.
பூரா வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரியே பேசிட்டு தெரியும். தமிழ் பேசுனா தமிழ்ல பேசு, ஆங்கிலம் பேசுனா ஆங்கிலம் பேசு, ஆங்கிலம் பேசு. சரிபாதி கலந்து பேசுறது. டீ சாப்பிடுவோமா, டிஃபன் சாப்பிடுவோமா, ரன்னிங் போவோமா, அந்த கேட்டை க்ளோஸ் பண்ணு பண்ணு, அது மட்டும் தான் தமிழ். கேட்டு க்ளோஸ். அந்த டிவியை போடு, அந்த ஃபேனை போடு, தூக்கி அவன் தலையில போடு. ஐயோ ஐயோ, சரிபாதி ஆங்கிலம் கலந்து கலந்து பேசி தங்கிலீஷ், புது மொழி தங்கிலீஷ். என்ன பேசுவாங்க சீமான், நீங்க ஆங்கிலம் கலக்காம நல்லா பேசுறீங்க, நீங்க சொல்றது கரெக்ட் தான், பட் டிஃபிகல்ட்டா இருக்கு, நான் முடிஞ்ச வரை ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணாதீங்க, முயற்சி பண்ணுங்க. இது ஒரு இது ஒரு கூட்டம், இது ஒரு கூட்டம். மொத்தமா கட்டி எங்கேயாவது சாக்கு மூட்டையில வச்சு கடலுக்குள்ள வீசி விட்டு, இதெல்லாம் என் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திலிருந்து வளர்த்து விட்டுருவேன். அடிப்படை கல், அடிப்படை சட்டம், தமிழ் தாய்மொழியில் கற்பித்து தாய்மொழியில் பேசுவது பெருமைன்னு அந்த திமிர் நாக்கி விட்டுருவேன். தமிழ் பெயர் சுட்டுறது கணேசி, தினேசி, விகேசி, சுரேசி, ரமேஷ், புஷ் புஷ்னு பாம்பு மூச்சு விட்ட மாதிரியே பேரை வச்சுக்கிட்டு.
இது கடையே விளம்பரம். நாடாரன் சன்ஸ் பனியன் சட்டிகள். நாடாரன் சன்ஸா அது பேர் கிடையாது, பேரே நாடார் தான். ரொம்ப நாளா விளம்பரம் வந்துகிட்டு இருந்தது. இந்த இவன் போட்டு இவன் இவன் my son, இவன் போட்டிருக்கிறது பைசன் பனியன் சட்டி. அவன் மை சன்னா, அவன் போட்டிருக்கிறது பைசன்னா பைசன். ஐயோ என்னை பார்த்தாம்மா நீங்க பயங்கரமா யோசிப்பாங்க. நம்ம தமிழ்ல பேசுறத பார்த்தா அவங்களுக்கு எப்படி வேடிக்கை இருக்குது. என்னையெல்லாம் தொடக்கத்துல கொஞ்சம் வேற்றுக்கிற வாசின்னு தான் தெரியுது, வேற நாட்டுல இருந்து இறக்கி விட்டுருக்காங்க இருக்கு. தமிழ்லேயே பேசிட்டு தெரியாம தேவைப்பட்ட ஆங்கிலம் பேசு, தேவைப்பட்ட ஆங்கிலம் பேசு. ஒரு படத்துல ஒரு காட்சி வச்சிருந்தேன். ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ, என்னது please excuse me, ah time please. ஏன் நேரம் என்னன்னு கேட்டாலும் உங்களுக்கு ஆகாதா? தமிழில் கேட்க மாட்டீல்ல, சாரி சாரியா. அதான் அவனுக்கு டேய் தமிழில் தானே ஒன்று பேசுனா தமிழில் பேசு, இல்லை இங்கிலீஷில் பேசு, குறைஞ்சபட்சம் அந்த மொழியை பெருமைப்படுத்து. தமிழில் பேசுனா தமிழில் பேசு, என் தாய்மொழியை வாழ வை. ரெண்டையும் போட்டு குழப்பி புது மொழியை உருவாக்காத நீ அப்படின்னு ஒரு அறையை போடுவான். அடி வாங்கிட்டு போயிடுவான். வேற ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கும்போது, அண்ணே வணக்கம், என்ன நினைவு இருக்குதா அண்ணே? அன்னைக்கு நான் ஆங்கிலம் கலந்து பேசுனதுக்கு ஒரு அறை விட்டீங்களா அண்ணா? இப்ப தமிழ் பேசுனா தமிழ்ல பேசுறேன்னா, ஆங்கிலம் பேசுனா ஆங்கிலம் பேசுறேன், ரெண்டையும் கலந்து பேசுறது இல்லைன்னா வரேண்ணா, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, போயிட்டு வர்றேன் அண்ணா. ம் இப்படி ஒவ்வொருத்தனா பிடிச்ச அடிச்சா தான் சரியா வரும் பொழுது. ஒரு அடி வாங்கினோன்னா திருந்திட்டான்.
என்ன பண்றது, நம்ம அப்படித்தானே பண்ணி ஆகணும், பிஸியா இருக்கோம்ல. மறுபடியும் அவங்க தான் போன் பண்றாங்க பாரு.
அவங்களா?
இதனால ஒரே வழி வழிதான் இருக்கு. இந்த நாடு மக்களும் நல்லா இருக்கணும்னா நாம் தமிழர் ஆட்சி வரணும். எந்த நிலத்தில் என் தாத்தனை தோக்கடிச்சியோ அந்த நிலத்துல பேரனை வெள்ள வச்சிரு, நாட்டை கொடுத்துரு,
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு. டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
ஆமா, இது ஒரு வழிதான் இருக்கு. ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரே, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. நான் ஒன்னும் உங்க சொத்த புறம் என் பேருக்கு எழுதி வைங்கன்னு சொல்லல.
உனக்கு என்ன ஒய்யாரம், வாயை திறந்து கேட்க கூடாதா?
முடிஞ்சா போடு, இல்லைன்னா ஓடு.
ஓஹோ, இது கௌரவ பிச்சையா?
இந்த கொல்லக்கூடத்துக்கு போட்ட ஓட்டை நல்ல ஓட்டா மாதிரி ஒரே தடவை விவசாயி விவசாயி ஒரு தடவை பசிச்சு உணவு உண்கிற ஒவ்வொருவரும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் விவசாயிக்கு. அந்த நன்றியோட விவசாயி சினத்தை பார்த்து நன்றி என்று சொல்லி ஒரு ஆள் தழுத்திருங்க. அவனும் வாழுவான், உங்களையும் வாழ வைப்பான். எனவே என் அன்பு சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள். நாங்கள் வானத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, உங்கள் வயிற்றிலிருந்து வந்தவர்கள். உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்த பிள்ளைகள். எங்களுக்கு வாக்கு செலுத்தி எங்களை வலிமை மிக்க அரசியலாற்றலாக மாற்றுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலர இருக்கிற நாம் தமிழர் ஆட்சி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம் இலக்கை, இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
சரக்கு இருக்கு, கருத்து இருக்கு.
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா பாவாடை இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கான்.
தாய்மொழி தமிழடா தம்பி, இது பண்பாட்டு புரட்சி தம்பி. என் மூதாதையின் முப்பாட்டனின் தோல் பையில் தோளில் இருந்த பணப்பையை
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான்.
உங்களுக்கு கட் அவுட் அல்ல கருத்து, கட் அவுட் அல்ல அரசியல், கருத்தியல் தான் அரசியல். நீங்க வேலுநாச்சியார், அம்பேத்கர் அதெல்லாம் வைக்கிறது பிரச்சனை இல்லை. வேலுநாச்சியார் யாருன்னு நீங்க எடுத்துட்டு போகணும்ல. இப்ப நான் வந்து பேசலைன்னா நீங்க சுந்தரலிங்கம் வேலுநாச்சியார்லாம் இந்த தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்குமான்னு பாருங்க.
சொல்லு தம்பி, வேலுநாச்சியார் யாருன்னு சொல்லு தம்பி. படத்தை வச்சுட்டா யாருன்னு சொல்லு. நான் வரலைன்னா வேலுநாச்சியார் யாருன்னு தெரியாது தம்பி. நீங்க நீங்க வச்சிருக்க வெட்டுருவ படம் இருக்குல்ல, கட் அவுட், நான் வரைஞ்சது தம்பி.
என் கோத்திரம் என்னன்னா அங்க சிவகோத்திரம். என் பத்திரத்துல இருக்கு, எங்க அப்பாவுடைய சொத்து பத்திரத்துல சிவகோத்திரம்னு இருக்கு, சிவசமயம்னு இருக்கு. இன்னைக்கு தான் அஸ்பர் இண்டு லான்னு எழுதுறான். அன்னைக்கு நாங்க சிவசமயம் வேணா நாங்க எங்க பத்திரத்தை என்ன எடுத்து காட்டுறேன். எங்க அப்பா எல்லாம் இறந்துட்டாங்க, அந்த பத்திரம் இருக்கு என்கிட்ட.
இன்னைக்கு என் தாத்தாவுடைய சொத்து பத்திரத்துல சிவகோத்திரம் இருக்குது, சைவ கோத்திரம் இருக்குது.
ஏய், ஏன்டா அப்படி பாம்பு கடிச்ச மாதிரி பதறி போய் ஓடி வர? ஆமா, ஏற்கனவே போன உசுறு திரும்பி வந்திருக்கு. ஐயா லெட்டர் போட்டிருக்காருயா. தம்பியா? ஆ, உங்க தம்பி. அதுக்குள்ள
இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா.
நீங்க படிங்க. நான் படிச்ச வேகமா படிச்சிருவேன்.
ஒரு திரைப்புகழ் பெற்ற நடிகர் வந்து ஒரு இடத்துல பொது இடத்துல வரும்போது அதை ஒரு தடவை பார்க்கணுன்ட்டு மக்கள் வெகுவா கூடுவாங்க. அது இயல்பு தான். அதனாலேயே இங்க வருங்க, என் தம்பி கூட நிக்கிற ரசிகர்களே முக்காவை பாதிக்கு மேல எனக்கு தான் ஓட்டு போடுவான்.
நாம் தமிழர் கட்சியில தான் எவனும் தொண்டன் தலைவன்லாம் கிடையாது. எல்லாம் ஒரே தாய் பிள்ளைகள், அண்ணன் அண்ணன் தம்பிகள், தமிழ் தாயின் பிள்ளைகள்.
நீ என்ன, நீங்க யார சொன்ன? நாங்க களத்தில் நிக்கிறவங்க கூட நீ என்னடா எனக்கு விதி விதிக்கிற? நீ
என்ன நீங்க நீங்களே இப்படி பேசினா எப்படின்னு?
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்க என்ன நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன்னு நினைக்கிறேன். நீ
இப்ப களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசியில சோறுட்டி ஒட்டி ஓட்டிட்டே இருக்கணும்.
நீ நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணா போடா.
அப்படிலாம் ஒண்ணும் கட்சி நம்ம கட்சி தான் இது.
போடா.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் இளைஞர்களே, தம்பிகளே, சீமான் அவர்களின் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? யோசிச்சு பார்த்ததே கிடையாதா? அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து செந்தமிழ் சீமான், நான் தமிழ்நாட்டுலாம் பிறந்தேன், என் பூர்வீகம் தமிழ் அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் விட்டுட்டு இருக்காரு. ஒரு போட்டோ ஒண்ணு காட்டுற பாருங்களேன். அப்பா பேர் வந்து செபஸ்டின், மலையாளிய கிறிஸ்டியன், சரிங்களா? அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு இல்லையா உங்க அண்ணி, அவங்க வந்து தெலுங்கு, சரிங்களா? இப்படி சீமான் அவங்க அப்பா மலையாள கிறிஸ்டியன், அப்ப மலையாளத்துல இருந்து வந்தேரியர்கள். இவர் மலையாளத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தேறிட்டு இவர் வந்து இங்க இருக்கிற அருந்தேரியர்கள் எல்லாம் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்க அண்ணன் வந்து பொய் பொய்யா புள்ளிட்டு இருக்கான். ஆர் எஸ் எஸ் ஓட சங்கி, ஆர் எஸ் எஸ் சொம்பு தூக்குன்ற சீமான் அவர்கள் வந்து ஒரு துரோகி. வெளிநாட்டுகளில் இருக்கும் ஈழ தமிழர்களின் ஈழத்துக்கு நான் உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து காசை பிடிங்க, அந்த காசுல வாழ்ந்துட்டு இருக்க சீமான் அவர்களின் பேச்சை கேட்டுக்கிட்டு இளைஞர்கள் எல்லாரும் அவங்க வாழ்க்கையை தொலைச்சுக்கிட்டு இருக்காங்க.
இளைஞர்கள் எல்லாருமே முழிச்சுக்கணும். எப்படியும் ஒரு மூணு வருஷத்துக்கு மேல சீமானோட உண்மை முகம் கிழிக்கப்படும். அப்பொழுது அவர்கள் தம்பிகளுக்கு தெரியும் சீமான் ஒரு துரோகி என்று.
நீ எல்லாம் பெரியவனாடா, வாடா உண்டி குண்டி.
மொக்கச்சாமி, ஏன்டா இப்படி தண்ணிய போட்டுட்டு வர தெரியாம?
பத்து பைசா பிரயோஜனம் இல்லாத வச்சுக்கிட்டு
எடுத்துட்டு போடா. இனிமே துண்டு போடுறது இந்த பொன்னாட போத்தி ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். அண்டா குண்டா சில்வர் பாத்திரம் வாட்ச் மோதிரம் முடிஞ்சா ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைங்க. யூஸ் ஆகிற பொருளா கொடுங்க.
நீங்க என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது.
இப்ப நான் ஒரு பிச்சைக்காரன் கையேந்தி நிக்கிறேன். கையேந்தி நிக்கிற பிச்சைக்காரன் கையில அதிக காசு போடுறாரா மகாராஷ்டிரா.
பிச்சை தான் எடுத்துக்கிறேன். சத்தியமா சொல்றேன், பிச்சை எடுத்து தான் வாழ்றேன். வெளியில சொல்றது இல்லை. கௌரவ பிச்சை தான். ஒரு பத்தாயிரம் போட்டு விடுறாடி மச்சான் சுந்தர்சிக்கு போடுவேன், ஒரு லட்சம் கொடுத்து கொடுப்பாரு, காசு கொடுத்துருந்தா ஒரு லட்சம் கொடுப்பாரு. அதாவது யார்கிட்ட பேசுவேன், இப்போ தம்பி தானே ஏதாவது செலவு காசு கொடுத்து இன்னைக்கு தானே எனக்கு ஆள் அனுப்பியிருக்கேன், எனக்கு காசு இல்லைண்ணே செலவுக்கு ஏதாவது கொடுத்துருந்தேன் அப்படின்னு. இருப்பா அந்த அனுப்பிடுறப்பா தம்பி அனுப்புவாங்க. சத்தியமா சொல்றேன், என் தலைவர் தானே.